இது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற அடுத்த கட்டளையா இருக்கிறது. ஹல்லேலூயா. Mathew ஐந்துல முப்பத்தி ரெண்டு.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேசித்தன முகாந்தரத்திலொழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்கிற பண்ணுகிறவனாயிருப்பான்.
ம் ம் ம்
அப்படி தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன கட்டளை கொடுக்கிறாரு? Do not divorce. மோசேயின் பிரமாணம் என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? விபச்சாரத்தினால பிடிக்கப்பட்டாலோ இல்ல அந்த மாதிரி இருந்தாலோ இல்லைன்னா, ஹல்லேலூயா, ஒரு விருப்பம் இல்லைனாலும் காரியங்கள் பிரச்சனையினால இருந்தாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க? ஹல்லேலூயா, பிரியலாம். அவங்க ஆண்டவர் சொன்னாரு, உங்களுடைய முரட்டாட்டத்தினால மோசே உங்களுக்கு அலோ பண்ணாரு. ஆனா கடைசியில இப்ப ஆண்டவர் வந்ததுக்கு அப்புறம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? விபச்சார முகாந்திரத்தினால் ஒழிய, ஹல்லேலூயா, வேசித்தன முகாந்திரத்தினால் ஒழிய, ஆமென், ஹல்லேலூயா, டிவோர்ஸ் பண்ணா இன்னைக்கு உலகத்துல இதெல்லாம் ஆண்டவர் கொடுத்த கட்டளை. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற பாஸ்டர்ஸ் எல்லாம் சர்வசாதாரணமாக, அவங்களே சர்வசாதாரணமாக இருந்த ஜனங்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்க? ஹல்லேலூயா, மிகவும் அலட்சியமா போயிட்டு இருக்குது. நான் பண்ணின ப்ராஜெக்டே அதுதான். சாரி, ஹல்லேலூயா, தீசிஸ் அதுதான். என்ன தீசிஸ்? கன்னியாகுமரி மாவட்டத்துல, அதுவும் கிறிஸ்தவ சமுதாயத்துக்குள்ள அதிகமாக டிவோர்ஸ் ரேட் நடக்குது. ஏன் நடக்குது? அதனுடைய காரணம் என்ன? அதை எப்படி கம்மி பண்ண முடியும்? ஹல்லேலூயா. இந்த காரியங்களை தான் நான் அன்னைக்கு ஸ்டடி பண்ணேன். ஹல்லேலூயா. ஸ்டடி பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணேன். ஹல்லேலூயா. அது அங்க மட்டும் இல்ல, இந்தியா தேசத்துல எங்க வேணாலும் வேர்ல்டு வைடுல அது கிறிஸ்தவர்களாய் கிறிஸ்துவை உடையவர்களாய் இருக்கிறவங்க அதிகமா டிவோர்ஸ் பண்றாங்களா? எந்த இடத்துல ஆண்டவர் டிவோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாரோ ஒழுங்கு, அது அந்த இடத்துலதான் ஒழுங்கின்மை இருக்கு. ஹல்லேலூயா. டிவோர்ஸ் பண்றது என்னது? ஒழுங்கின்மை. சர்வசாதாரணமா பண்றாங்க இன்னைக்கு. ஹல்லேலூயா. சொல்றாங்க, ஆமென், பிடிக்கல விலகிட்டோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் இணைத்ததை மனுஷன் பிரிக்காது இருக்க கடவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கும். ஹல்லேலூயா. இரண்டு பேர் இரண்டு இடத்துல இருந்து வந்திருப்பாங்க. ஹல்லேலூயா. இரண்டு வளப்புல இருந்து வந்திருப்பாங்க. ஹல்லேலூயா. என்னவா இருந்தாலும் ஹல்லேலூயா, நான் முதல்ல சொன்னது மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை விடாதபடிக்கு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமென். கல்யாணம் வயதுல இருக்கிற எல்லாரும் நினைச்சுக்கணும். ஹல்லேலூயா. ஆமென். இரண்டு கேரக்டர்ஸ். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்றாரு, விலாவிலிருந்து எடுக்கப்பட்டது, அதெல்லாம் சரிதான். ஆனா வாழ்ந்தது இரண்டு இடத்துல, இரண்டு உலகத்துல, இரண்டு அட்மாஸ்பியர்ல, இரண்டு சிச்சுவேஷன்ஸ்ல, இரண்டு கல்ச்சர்ல.
அல்லேலூயா. ரெண்டு இடத்துலயும் வாழ்ந்திருப்பாங்க. அல்லேலூயா. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் யுனைட் ஆகி கொஞ்ச நாள் ஆகுறது வரைக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கொஞ்ச நாள் எடுக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த நாட்களில பிசாசு உள்புகாதபடி. அல்லேலூயா. ஒரு வேதனையான ஐ மீன் ஒரு ஆள் திட்டிட்டாங்க, ரெண்டு பேர்ல ஒரு ஆள் திட்டிட்டாங்க, இல்லைன்னா பேசிட்டாங்கன்னா என்ன செய்யணும் தெரியுமா? அல்லேலூயா, நான் வீட்டுக்கு போறேன். அல்லேலூயா, நான் பேக தூக்குறேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்படி தூக்குனா என்ன ஆகும் தெரியுமா? நம்ம எடுத்து வச்ச ஸ்டெப் என்ன தெரியுமா? பிரியறதுக்காக முதல் ஸ்டெப் எடுத்து வச்சிட்டோம். அப்ப பிசாசு என்ன பண்ணும்? சந்தோஷப்பட்டு அல்லேலூயா, ஆமென். ஒரு ரட்சிப்புக்காக முதல்ல எடுக்கிற ஸ்டெப் என்னது? நம்ம விசுவசிக்கிறோம். இரண்டாவது ஸ்டெப்பு வாயினால் அறிக்கை எடுக்கிறோம். மூன்றாவது ஞானஸ்நானம். அல்லேலூயா. இதே மாதிரிதான் இந்த வாழ்க்கையில முதலாவது ஸ்டெப் நான் போறேன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சிச்சு. அல்லேலூயா. பிசாசு அதை எடுத்து பெரிய வாசலை உருவாக்கிடுவான், அப்படியே போயிடலாம். அல்லேலூயா. ஆண்டவரோட வார்த்தை அங்கே இருக்கும். பல கள்ள உபதேசிகள் இதே மாதிரி இருப்பாங்க. பரவாயில்ல, அது பிரச்சனை இல்ல, பிரியறதுல பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு போதிக்கிற அநேகர் இருப்பாங்க. அப்ப அதோடு கூட சேர்ந்து குமாரம் போட்டுட்டு பரலோகத்துக்கு போலாம்னு நினைச்சா நடக்குது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன், இக்கட்டான சிச்சுவேஷன், மிகவும் வேதனையான சிச்சுவேஷன், ஐ மீன் இருதயத்துல ஆணியை வச்சு குத்துன மாதிரி உள்ள சிச்சுவேஷன் இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மௌனம் காத்து தேவனிடத்துல அழுகணும். என்ன செய்யணும்? பொறுமையை காத்து, தேவன் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். அதே மாதிரி நம்மளை பொறுமையை காத்து கொண்டு, இதுக்குள்ள ஃபுட்பால் விளையாடுறது யாருக்கெல்லாம் தெரியும்? ஃபுட்பால் விளையாடுறது இங்க இருந்து அடிப்பாங்க, அங்க இருந்து அடிப்பாங்க, இங்க இருந்து அடிப்பாங்க, அங்க இருந்து அடிப்பாங்க. அல்லேலூயா. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வராதபடிக்கு அல்லேலூயா சொல்லுவாங்க, இரண்டு கை அடிச்சாதான் சத்தம் வருது, அப்படிதானே? ஆமாவா இல்லையா? ஒரு கை அடிச்சு பாருங்க. அல்லேலூயா. அதான் சொல்றது, கிறிஸ்துவுக்குள்ளாக ஒருவருக்கொருவர் என்ன செய்யணும்? ஆமென், இசைந்திருக்கணும். அல்லேலூயா. ஒருவேளை அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சிச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னா அப்படியே சைலண்ட் ஆயிரணும். ஒரு ஆளு சைலண்ட் ஆனா போதும், பிசாசின் கிரி அந்த இடத்துல ஃபெயில் ஆகுது. அல்லேலூயா. என்ன ஆகுது? பிசாசின் கிரியை வாழ்க்கையில எடுபடாதபடிக்கு ஃபெயில் ஆகுது. இப்படிதான் பிசாசின் கிரியைகளை நம்ம அழிக்க வந்திருக்கிறோம். கிறிஸ்து அவனுடைய கிரியைகளை அழிக்க வந்தது போல நம்மளும் அதே மாதிரி தான் செய்யணும். அல்லேலூயா. இடம் கொடுத்தோம் ஆகில் அவன் பெரிய ரோடே போட்டுருவான், நம்ம சின்ன வழியை தான் வெட்டுவோம். இந்த வழியை போறேன்னு அது பெரிய ரோடை வெட்டி நீ போ, தாராளமா போன்றுவான். அல்லேலூயா. அதுக்கப்புறம் ஒரு காலம் இணையாது, இணைய விட மாட்டான் பிசாசு. ஏன்னா ஆண்டவர் கொடுத்த கட்டளை, அல்லேலூயா, என்ன ஆதியில என்ன சொன்னது? ஆண்டவர் தான் உருவாக்குனது இந்த குடும்பத்தை. இந்த குடும்பத்தை பிரிக்கணும். அப்ப ஆண்டவர் உருவாக்கின ஒழுங்க பிரிக்கணும்னு நினைக்கிறது யாரு? பிசாசு. அல்லேலூயா. அப்ப அதுக்கு நம்ம இடம் கொடுக்காதபடி குடும்ப வாழ்க்கை அப்படின்றது இப்படி பல தரப்பட்ட ஏற்ற இறக்கம் எல்லாமே இருக்கதான் செய்யும். ஆனா அது நடுவுல வாயை அடக்கி அல்லேலூயா என்ன செய்யணும்? பொறுமையை காத்துக்கொண்டு என்ன வந்தாலும் தேவனிடத்துல, மனுஷன் இடத்துல எங்க போய் நம்ம இருதயத்தை திறந்தாலும் அதுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கவே செய்யாது. ஆனா தேவனிடத்துல, தேவனுடைய பாதத்துல போய் உட்கார்ந்து பாருங்களேன். அல்லேலூயா. அவர் காண்பிக்கிற வழி ஆமென் சரியான வழியா இருக்கும். அல்லேலூயா. அவர் திறக்கிற பாதை சரியா இருக்கும். ஸ்தோத்திரம். ஒரு நோவா அவருடைய தேவனுடைய ஊழியத்தையும் செய்து, அல்லேலூயா, தேவனுடைய அதாவது பேழையை கட்டுகிற காரியங்களை செய்து அவனுடைய குடும்பத்தோடு இசைந்து இருந்தார். பாத்தீங்களா? அல்லேலூயா. அவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க இவர் என்ன அப்படின்னு. ஆனா குடும்பமே அவருக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அல்லேலூயா. அதே மாதிரி தேவனுடைய காரியத்துல தேவனுடைய வழியில நம்மளை நடக்க செய்வார் ஆண்டவர். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தரை நம்பிக்கையை கொண்டு இருக்க மனிதன் பாக்கியவான். அல்லேலூயா. அல்லேலூயா. அதான் பவுலப்போஸ்தலன் சொன்ன மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை விடாதபடிக்கு மௌனத்தை காத்துக்கொண்டு தேவனே தஞ்சமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. அல்லேலூயா. அப்ப அப்படி இருக்கும்போது பிரிவினைகள் ஆமென் நிர்மூலமாய் போகிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். சொல்றது ஈஸி, செய்யறது கடினம். ஆனா செய்ய முடியும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்ய பலன் உண்டு. நமக்கு உடனே மைண்ட்ல வரணும், கிளிக் வரணும், இது பிசாசுண்ட தந்திரம், இது பிசாசுண்ட தந்திரம், வாய மூடு, வாய மூடு, வாய மூடு. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். இங்க இருந்து ஒரு வார்த்தை பேசும்போது அங்க இருந்து இன்னொன்னு இங்க வரதான் செய்யும். ரெண்டு ரெண்டு வரும்போது இங்க இருந்து கோபம் வந்து மூணாவது அங்க போவோம். அப்படி வராதபடிக்கு அல்லேலூயா ஆண்டவருடைய சமூகத்துல எப்படி இருக்கணும்? ஆண்டவர் அதுக்கப்புறம் என்ன செய்யணும் தெரியுமா? செபிக்கணும். அல்லேலூயா. அல்லேலூயா. ஒருவருக்கு ஒருவர் மாறி மாறி செபிக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த பாத்திரங்கள் மட்டும்தான் உங்களுக்குரியது. அல்லேலூயா. நினைக்கலாம் வீட்டுல இவ்வளவு அல்லேலூயா மோசமான நிலைமை, அங்க வெளியெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கும். அப்படி கிடையாது. அல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த பாத்திரம் தான் உனக்குரியது. ஸ்தோத்திரம். அதை தவிர அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்கிறவன் எல்லாம் தவறானவன். அல்லேலூயா. ஆண்டவர் அவனை வெறுக்கிறார். அல்லேலூயா. நம்ம நம்மளே ஆண்டவருக்குள்ளா வைத்து பாதுகாத்துக் கொள்வோமாக. ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்றாரு, do not divorce. அது ஆண்டவர் கொடுக்கிற கட்டளை, புதிய ஏற்பாடு சபைக்கு கொடுக்கிற கட்டளை. அல்லேலூயா. என்ன முகாந்திரத்தினால மட்டும் அல்லேலூயா. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லேலூயா.